Sivaraj Medical Colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Adi Dravidar நலத்துறையின் பெயரை மாற்றுவது குறித்து ஆய்வு செய்த குழு பெயரை மாற்ற பரிந்துரைக்கவில்லை என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் எழுபத்தி ஆறு இனங்கள் பட்டியலினத்தவர்கள் என கண்டறியப்பட்டு அவர்களுக்காக ஆதி திராவிடர் நலத்துறை ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆதி திராவிடர் நலத்துறையின் பெயரை பட்டியல் ஜாதிகள் நலத்துறை என அறிவிக்க கோரி சென்னையை சேர்ந்த மாரிமுத்து என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த மனுவில் பட்டியல் இனத்தவர்களுக்கான நலத்துறையின் பெயர் தவறாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் என்பது பட்டியல் இனங்களில் உள்ள எழுபத்தி ஆறு இனங்களில் ஒரு இனம் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் பெயர் மாற்றம் செய்வது குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த குழு ஆய்வு செய்த போது பெயர் மாற்றம் செய்வது தொடர்பாக எந்த பரிந்துரையும் வழங்கவில்லை என்று கூறப்பட்டது. துறைகளின் பெயரின் மொழிபெயர்ப்பு சரியானதாக இருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது என்று மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த விவகாரம் சாதாரண விவகாரம் அல்ல எனவும் பல விவாதங்கள் இது குறித்து நடந்து வருகிறது என்றும் குறிப்பிட்ட நீதிபதிகள் விசாரணையை இரு வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.